நிறையுடல் மெய்ப்பிறை போல வடிவம் சேர்ந்து நெருப்பிழை நீ நிற்கின்றாய் நெடுநாள் உண்டு குறை உனக்கு யாது உரை என்றான்.
யாரடா நீ மறையவனோ ஒரு குடைகள் வையம் காக்கும் மன்னவனோ வயதுனோ வடிவம் மாறி பொறையுடனே தவம் புரியோ யாரடா நீ? அடே யாரடா நீ நெருப்பிலே நின்று நெடுங்காலமாக இந்த கைலாய மலையே தவம் செய்து கொண்டிருக்கிறாயே, பிராமணனா வைசிகனா அரசனா யார் நீ? அப்பதான் அர்ஜுனன் பேசுறானா, நான் அர்ஜுனன். அடே அடே அடே, உன்னை தாண்டா இத்தனை காலம் நான் தேடிக்கொண்டிருக்கிறேன், நீதான் அந்த அர்ஜுனனா? கூறிய சொல் கொண்டு அறிந்து வேடன் மீண்டோ.
கூறிய சொல் கொண்டறிந்து வேடன் மீண்டும் குருகுலத்தோர் ஐவருளும் குணுவில் கற்று சீறிவரு துருபதனை தேரில் கட்டி சென்று குருதக்கினை செய் சிறுவன் நீயோ.
அடே அடே, உன்னை தாண்டா இத்தனை காலம் தேடிக்கொண்டிருக்கிறேன். அந்த பாஞ்சால மன்னன் எங்களைப் போலே வேடவ தலைவனாக இருக்கக்கூடிய அந்த துருபதேயினை உன் ஆசான் துரோணாச்சாரியனுடைய பேச்சை கேட்டு குரு காணிக்கையாக அந்த பாஞ்சாலனை தேர்காலிலே கட்டி எடுத்து சென்றவன் நீதானடா, உன்னைத்தானடா இத்தனை காலம் தேடிக்கொண்டிருக்கிறேன்.
வீரிய எம் குலத்தில் ஒரு வேடன் தன்னை விண்மை பொறாது அவன் தடக்கை விரலும் கொண்டாய். பேரற அன்றொரு முனிவன் வார்த்தை கேட்டு பிளந்தனை பல்வேடுவரை பிறைவாயம்பாய்.
அடே அடே, ஏகலைவன் என்று சொல்லும்படியான எங்கள் வேடர் குலத்திலே பிறந்தவன் ஒருவன் உங்களை விட வில்வித்தையிலே சிறந்து இருப்பதினாலே உன் ஆசானை கொண்டு அவன் வலது கை கட்டவிரலை வாங்குவதற்கு காரணமாக அமைந்தவன் நீதானடா, உன்னைத்தானடா இத்தனை காலம் தேடிக்கொண்டிருக்கிறேன். கன்றி வரு கனல் கடவுள் கையில் தேரும்.
கன்றிவரு கனல் கடவுள் கையில் தேரும் காண்டிவ கார்முகமும் கனையும் வாங்கி ஒன்றுபட காண்டவ கானெறிந்த நாளில் ஓர் உயிர் போல் பல யோனி உயிரும் மாட்டி.
அடே அடே பாவி, அந்த காண்டாவனம் என்கின்ற வனத்தை தகனம் செய்து எங்கள் குலமே அழிவதற்கு காரணமாக இருந்தாயே, உன்னை தானடா இத்தனை காலம் தேடிக்கொண்டிருக்கிறேன், வாடா என்னோடு சண்டைக்கு என்று.
குன்றுதோறும் குன்றுதோறும் இருந்த வேட குழாம் அனைத்தும் நீருபட கொன்றாய் என்பர் இன்றும் என முகம் நோக்கி வன்மை விண்மை இரண்டுக்கும் மன்னவனே கண்டிட்டாயே.
எங்கள் குலத்திற்கே இழிவு செய்தாயடா, எங்கள் குலம் அழிவதற்கு காரணமாக இருந்தவன் உன்னைத்தானா இத்தனை காலம் தேடிக்கொண்டிருக்கிறேன், வாடா என்னோடு சண்டைக்கு என்று வேடன் வேடத்திலே வந்திருக்கிற கைலாயவாசன் அந்த சிவபெருமானந்த அர்ஜுனனின் தவம் கோலத்திலே இருக்கிற அர்ஜுனனை சண்டைக்கு அழைத்து இரண்டு பேருமாக சண்டை செய்கிறார்கள்.